பணம் வந்ததும் Manoj இப்படி மாட்டிக்கிட்டாரே, ரோகிணிக்கு இந்த அவமானம் தேவையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக ஜீவா கிட்ட இருந்து முப்பது லட்சம் பணம் வாங்கின Manoj அண்ட் ரோகிணி அதை ரோகிணியோட அப்பா கொடுத்ததா ஏமாற்ற முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகம் வந்திருக்குது. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலாக ஜீவா கொடுத்த பணத்தை வச்சு ஷாப்பிங் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த Manoj அண்ட் ரோகிணி தனக்காக தன்னுடைய அப்பா பதினஞ்சு லட்சம் அனுப்புனதா சொல்கிறாங்க. மேலும் இன்னும் பதினஞ்சு லட்சம் வர இருக்கிறதாகவும் சொல்ல இதை நம்பின விஜயா சந்தோஷத்தில் குதிக்கிறாங்க. விரதம் இருந்தது வீணா போகலை, வேற எதுவும் முடியறதுக்கு முன்னாடி நல்லது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் விஜயா பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் உங்கள் அப்பா ஜெயிலில் இருக்கிறாரு, எப்படி பணம் அனுப்புவார் இந்த மாதிரியா முத்து கேட்க, அண்ணாமலை ஸ்ருதியும் அதையே கேட்க, அதுக்கு ரோகிணி பார்த்தீங்கன்னா அப்பா ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியாவே மாமா கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கிறாரு இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு முத்து அவருக்கு ஜெயிலுக்கு போகிறதுக்கு மு ஜெயிலுக்கு போகிறது முன்னாடியாவே தெரியுமா இந்த மாதிரியா கேட்க, ரோகிணி பார்த்தீங்கன்னா அதையுமே ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போது காசு வந்த சந்தோஷத்தில் விஜயாவும் சேர்ந்து முத்துவோட வாயை அடைக்கிறாங்க. ஆனாலும் விடாத முத்து Manoj கிட்ட இது அப்பாவுக்கு சேர வேண்டிய பணம், அவர்கிட்ட கொடு, நீ தூக்கிட்டு போன இருபத்தேழு லட்சத்தை கொடுத்துடுவேன்னா அம்மா மேலே சத்தியம் பண்ணியிருக்க இந்த மாதிரியா சொல்ல, அண்ணாமலை இல்லை இது ரோகிணிக்கு வந்த பணம், அவங்க அப்பா அனுப்புனது, அது அவங்களுக்கு தான் சொந்தம் இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு Manoj நான் இந்த பணத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், பிஸ்னஸ் பண்ணி அந்த காசை நான் தரேன் இந்த மாதிரியா சொல்கிறாரு. மறுநாள் முத்து மீனா கிட்ட இந்த பணம் வந்ததில் எனக்கு எதுவும் சந்தேகமாக இருக்குது இந்த மாதிரியா சந்தேகப்பட்டு சொல்ல, அதுக்கு மீனா இனி அவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, அவங்க என்னமோ பண்ணட்டும் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மீனா சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. விஜயா ரோகிணியை கூட்டிகிட்டு வந்து தன்னோட கையாலேயே பரிமாறுறாங்க. அப்போது ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை வைக்க, அதை பார்த்து முத்து பார்லரமா இன்னும் விரதத்தை முடிக்கலையே, அதுக்கு முன்னாடி அவங்க எப்படி முட்டை சாப்பிடலாம் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு Manoj முட்டை நான்வெஜ் கிடையாது வெஜ்ஜு தான் இந்த மாதிரியா சொல்ல, வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா மனோஜை முத்து நக்கல் அடிக்கிறாரு. அப்போது விஜயா நானும் மறந்துட்டேன் இந்த மாதிரியா சொல்லி ரோகிணிக்கு வச்ச முட்டையை எடுத்துடுறாங்க. அதோட வெறும் சட்னியும் தோசையும் மட்டும் கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து விஜயா ரோகிணியோட அப்பா பணம் அனுப்புனதை சொல்லி மீனாவை குத்தி காட்டுறாங்க. இப்படியா இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. கண்டிப்பாக இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா டே பை டே வந்துட்டு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் அந்த ஒரு ஒரு ட்விஸ்ட் வந்துட்டு வைக்கிறாங்க. அந்த ட்விஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டு அவிழ்த்துட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால் இந்த சீரியல் மக்கள் மத்தியில் இப்போ அதிகமாகவே கவனம் ஈர்த்திருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அதே போல் இந்த சீரியலில் ரோகிணியாக நடிச்சிட்டு இருக்கிற சல்மா பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஒரு புதிய சீரியலில் ஒரு முக்கியமான கேரக்டரில் கமிட் ஆகியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலுமே வந்துட்டு வெளியாகி இருக்குது. பட் அது என்ன சீரியல், என்ன மாதிரியான கேரக்டர் அப்படிங்கிறதும் வந்துட்டு தெரியல. பட் நெகட்டிவான கேரக்டர் கிடையாது அப்படிங்கிறதையும் அவங்க உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. Because இந்த Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு வில்லி ரோல் பண்ணுறதுனால அவங்களுக்கு இனி கிடைக்க போகிற எல்லா ஹீ சீரியல் சான்ஸ்மே வில்லி கேரக்டர் தான் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவங்க நினச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு மாறாக அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரோல் கிடச்சிருக்கிறதாகவும் ஹாப்பியாக நம்ம கூட இந்த விஷயத்தை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.